Golden visa மக்கள் மத்தியில ஒரு அதிக வரவேற்பையும் ஈர்ப்பையும் பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது நிறைய நாடுகள்ல கோல்டன் விசா அப்படின்றத வந்து தொடர்ந்து அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த நாடுகள்ல எந்தெந்த நாடுகள் கோல்டன் விசாவை பட்ஜெட்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம எந்தெந்த நாடுகள் அதிகமான சலுகைகளோட இந்த கோல்டன் விசா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பத்தியுமே பார்க்கலாம். ஸோ இந்த பட்டியல்ல உங்களுக்கு விருப்பமான நாடுகள் இருக்கா அப்படின்றதையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல கோல்டன் விசானா என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கோல்டன் விசா அப்படின்றது நிறைய நாடுகள்ல இப்போ வந்து அமல்ல இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இது மூலியமா வந்து மற்ற வெளிநாடுகளை சேர்ந்தவங்க அங்க வந்து முதலீடு பண்றது, அங்க வந்து அவங்களுக்கான ஒரு நிரந்தர வெளியிடத்துக்கான ஒரு மிகப்பெரிய ஆக்சஸ் ஆகவும் இந்த கோல்டன் விசா அப்படின்றது இருக்கு. ஒரு சில நாடுகள்ல கோல்டன் விசா இருந்துச்சுன்னா போதும் அவங்க குடிமக்களா மாறலாம் அப்படின்ற ஒரு விதிமுறைகளும் இருக்கு. அதே சமயம் இந்த கோல்டன் விசா இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்க அடுத்த குடிமகனா மாறுறதுக்கான வழிகளை இது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இது கோல்டன் விசா அப்படின்னு பார்க்கும்போது நீங்க ஒரு நாட்டுல போறீங்க அப்படின்னா அது போறதுக்கான ஒரு விசாவாகவும், அங்க போய் தங்குறதுக்காக அடுத்த கட்ட பணிகளில் ஈடுபடுறதுக்காகவும், அங்கேயே குடிமக்களா மாறுறதுக்காகவும் இந்த கோல்டன் விசா அப்படின்றது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. இதுல வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலியமா இந்த கோல்டன் விசா வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. இது ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு விதமாகவும் இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கோல்டன் விசா அப்படின்னு பார்க்கும்போது நீங்க லட்சக்கணக்கில் இதுல வந்து காசை இறைக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. மில்லியன் டாலர் அளவுக்கு நீங்க இதுல அமௌண்ட் கொடுத்தா மட்டும்தான் யூஎஸ் உடைய கோல்டன் விசாவா இருக்கட்டும், இல்ல மற்ற நாடுகளுடைய கோல்டன் விசா எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சரி, ஓகே. அப்படி இருக்கும்போது ஒரு குறைந்த பட்ஜெட்ல வந்து யாராவது கோல்டன் விசா கொடுக்குறாங்களா, அது நமக்கு பயனுள்ளதா இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா கொடுக்குறாங்க. ஸோ அந்த நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். லாட்வியா, அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்துல மலிவான கோல்டன் விசாக்களை இது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. லாட்வியன் பொருளாதாரத்துல 60,000 யூரோக்கள் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலியமா இந்த கோல்டன் விசாவை வந்து உங்களால பெற முடியும். இது வந்து 5 ஆண்டுகள் வரலுமே நீங்க அங்க இருக்கிறதுக்கான ஒரு இருப்பிடத்தை வழங்குது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இங்க குறைந்தபட்ச நிதி செலவு, ஒரு குறைந்தபட்ச அடுத்த கட்ட நிலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், செங்கன் மொபிலிட்டியோட விஷயத்தை வந்து நாடுறவங்களுக்கும் இந்த ஒரு விசா அப்படின்றது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. நீங்க 60,000 யூரோக்கள் மட்டும் இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா போதும், உங்களுக்கு இந்த விசா அப்படின்றது வந்து கிடைக்கும். அடுத்ததா மால்டாவுடைய நிரந்தர வழிவிடத்திற்கான கோல்டன் விசா அப்படின்றது தான். இது முழுக்க முழுக்க நீங்க இந்த கோல்டன் விசா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க அங்க நிரந்தரமா தங்குறதுக்கான வழிகளை இந்த விசாவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிறைய பெனிஃபிட்ஸும் இந்த விசாவில் அடங்கியிருக்கு. ஸோ இதுல நீங்க 1,82,000 யூரோக்கள் வரல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த விசா அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். நிரந்தர வழிவிடத்திற்கான ஒரு ஒரு வழியாகவும் இது இருக்கு. இதுல வந்து நிறைய விதங்கள்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் இங்க தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த ஒரு விசாவில விசா வாங்குறவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா கிரீஸ்ல இருக்கக்கூடிய கோல்டன் விசாவாக தான் இருக்கு. இது முழுக்க முழுக்க ஒரு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்டருக்காக ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றது பார்க்க முடியுது. ஏன்னா அங்க வந்து ரியல் எஸ்டேட் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பில்டிங் எல்லாமே வந்து ரொம்ப பிரபலமா இருக்கிறதுனால அங்க வந்து ரியல் எஸ்டேட் பண்ணணும் இல்ல வேற ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு திட்டம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கு. இதுல வந்து அவங்க கிட்டத்தட்ட 2,50,000 யூரோக்கள் வரலுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலியமா அந்த கோல்டன் விசாவை வாங்கிக்க முடியும். இந்த கோல்டன் விசா மூலியமா 5 வருடங்கள் வரலுமே அங்க அவங்க தங்குறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இதுல கிடைக்குது. மேலும் அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் இது மூலியமா வந்து ஆக்சஸ் இருக்கு. அவங்களும் அங்க போய் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து தொடங்கலாம் அப்படின்றதையும் இங்க தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா இத்தாலியுடைய முதலீட்டாளர் விசா அப்படின்றது இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆர்வம் இருக்கக்கூடியவங்க, மேலும் இத்தாலியில வந்து இருக்கணும், அங்க வந்து பயணத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலியமா வந்து இந்த விசா அப்படின்றது கிடைச்சிட்டு இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் அப்படின்றது நிறைய விதத்துல இருக்கு. நிறைய இடங்கள்ல வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அவங்க வந்து இந்த பர்டிகுலர்ல தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அவங்க வந்து ஒரு கம்பெனில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது மூலியமா வேலை வாய்ப்பு எடுத்துட்டு வராங்க, அது மூலியமா வந்து அதிக பொருளாதாரத்தை வந்து உயர்த்துறதுக்கான ஒரு வழிவகைகளை செய்யறாங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்குமே வந்து இவங்களுக்கு அந்த விசா வந்து கிடைக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு நீங்க 2,50,000 யூரோக்கள் வரலுமே வந்து முதலீடு செஞ்சா போதும், இந்த விசா அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது குடியிருப்பாளர்களுக்கு நிறைய வரி சலுகைகளும் மட்டும் இல்லாம செங்கன் நாடுகளுக்கு பயணிக்கிறதுக்கான ஒரு ஆக்சஸையுமே இந்த ஒரு விசா அப்படின்றது கொடுக்குது. இதே மாதிரிதான் ஆன்டிகுவா, பார்படா போன்ற நாடுகள்லையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலியமா அவங்க வந்து விசா கொடுக்குறாங்க. அது மூலியமா ஒரு 5-10 வருடங்கள் வரலுமே அங்க தங்கி இருந்து அதுக்கான ஒரு நிரந்தர வழியிடத்தை தேடுறதும் அதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதும் வந்து நிறைய விதமான ஆக்சஸும் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயே தான் UAE வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னே சொல்லலாம். அவங்க இதுக்காக கோட் பண்றதும் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கு. அதுவும் UAEக்கு போகணும் அப்படின்றது நிறைய முதலீட்டாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இருக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ அதோடைய கோல்டன் விசாவில் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்க டாலர் மதிப்புல $5,45,000 வரணும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு அந்த விசா கிடைக்கும். இது வந்து நீண்ட காலம் அங்க வாழ்றதுக்கும் அங்க வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கும் மேலும் நிரந்தர வழி இடத்திற்கும் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்வெஸ்டர்ஸ், ஆராய்ச்சியாளர்கள் அங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அங்க வந்து ஒரு தொழிலை வந்து எடுத்துட்டு வரணும், அது மூலியமா வந்து இன்னும் பிரபலம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூட்டபிளா இருக்கும் அப்படின்றதும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பட்ஜெட்ல இருக்கு அப்படின்ற மாதிரியுமே வந்து அறிக்கைகள் எல்லாத்துலயுமே தெரிவிச்சிருக்காங்க. இந்த கோல்டன் விசா அப்படின்னு பார்க்கும்போது இன்வெஸ்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, குறிப்பா அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அதிக தேவை இருக்கவங்களுக்கு, இப்ப அரசியல் பதற்றங்கள்லாம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த நபர்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி டக்குன்னு ஒரு காப்புரிமை, ஒரு பாதுகாப்புக்காக இந்த கோல்டன் விசாவை பயன்படுத்துறது பிரபலம் அடைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது.